ஒரு தடவை நான் வகுப்பில் ஒரு பாடம் நடத்திட்டு இருக்கேன், திருவிக்காவனுடைய கட்டுரை நடத்துகிறேன். அதில் அவர் தசாவதாரத்தை பற்றி சொல்கிறார். அதில் ஒரு அவதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா வராக அவதாரம்னு பேர். ஒரு ராட்சசன் இரணியாட்சன் ஒருத்தன் என்ன பண்ணுறான், பூமியையே பாயா சுருட்டி கொண்டுட்டு போய் கடலுக்குள்ளே ஒளிச்சு வச்சுடுறான். இவர் போய் அதை வராக அவதாரம் எடுத்து காப்பாற்றிக்கிட்டு வந்தாருங்கிறதாங்க கதை. அது எப்படி பரிணாம வளர்ச்சியை காட்டுதுன்னு எழுதுகிறார் திருவிக்கா. சரி, இதை நான் அந்த கதையை சொன்னேன் இல்லையா, ஒரு பையன் கேட்டான், ஒரு சந்தேகம் இல்லைன்னா. பொதுவாக வாத்தியார்களுக்கு யாராவது சந்தேகம் கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கவனிச்சிருக்கானே அதனால தானே சந்தேகம் கேட்குறான்னு நாங்கள் சந்தோஷப்படுவோம். சந்தேகம் ஐயான்னா என்னடா என்ன, பூமியை பூராவையும் பாயா சுருட்டி விட்டான்னு சொல்கிறீங்களே, எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினான்னு கேட்டான். இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? எனக்கு தெரியல. இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் தெரியலன்னு சொல்லவும் வெக்கமாக இருக்குல்ல. இல்லை, ஒரு பையன்கிட்ட போய் தெரியல, இல்லைப்பா எனக்கு தெரியலன்னு சொன்னால் அவன் என்ன கேட்பான், அதெல்லாம் தெரியாமல் ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்தேன்னு கேட்பான். இப்போ நம்ம என்ன பண்ணோம், டக்குன்னு என்ன பண்ணேன், நேற்று ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ண சொன்னேனே பண்ணிட்டியாடான்னு. வேறு அவனை நம்ம என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே. அவன் இல்லை சார்னா பெஞ்சு மேலே ஏறுடா அப்படின்னு. அவன் பெஞ்சு மேலே ஏறும்போது பக்கத்தில் உள்ள பையன்கிட்ட ஒன்று சொல்லிக்கிட்டே ஏறினான். இன்னைக்கு வரைக்கும் என் மனசை அறுக்கிறது அதுதான். அவன் என்ன சொன்னான் தெரியுமோ, நம்ம தலைவிதியை பற்றியாடா, நம்மளுக்கு பதில் தெரியலன்னாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியதாக இருக்குது, வாத்தியாருக்கு பதில் தெரியலன்னாலும் பெஞ்சில் நம்ம தான் ஏற வேண்டியதாக இருக்குது அப்படின்னு.